மொனராகல புத்தள பகுதியைச் சேர்ந்த இளைஞர் தனது தந்தை தனது கால்நடைகளை விற்றதால் மனமுடைந்து உயிரை மாய்த்துள்ளார். புகழ்கொட்டுவ பகுதியைச் சேர்ந்த 23 வயதான லஹிரு உதயங்க என்ற இளைஞரை இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவரது தந்தை கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அவரது மகன் கால்நடைகளை பராமரித்து வருகிறார். 4 எருமை மாடுகளை சில வாரங்களுக்கு முன்பு அவரது தந்தை மகனுக்கு தெரிவிக்காமல் விற்பனை செய்துள்ளார். இதனால் வருத்தமடைந்த இளைஞன் கடிதம் எழுதி தனது வீட்டிற்கு அருகில் உள்ள நெல் வயலுக்கு அருகில் உள்ள மரத்தில் தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். சம்பவம் குறித்து அறிந்ததும் அவரது மனைவி விஷம் குடித்து மொனராகலை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். புத்தள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.